அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்றதை இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மல்லியை காப்பாற்றுறதுக்காக வெண்பாவை பணயமாக வச்சு விஜய் வந்து மல்லியை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் இன்னும் இந்த விஷயம் வெண்பாவுக்கு தெரியாதுங்க. ஒரு வழியாக அழுந்து புலம்பி கதிரேசங்கிட்ட நிஷாக்கிட்டையும் விஜய் நாகு திருடின வீடியோவை வாங்கிட்டு வந்து கொடுத்து ஸ்டேஷனில் மல்லியை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்ன வழியும் வெண்பாவை பணயமாக வச்சு கதிரேசன் அந்த வீடியோவை கொடுத்ததை இன்ன வழியும் மல்லிக்கிட்ட, வித்யா அம்மா கிட்ட, வெண்பா கிட்ட 3 பேர்கிட்டையுமே தெரியாதுங்க. இனிமேல் வந்து என்ன நடக்க போகுதுன்ட்டு ஒன்றும் தெரியலைங்க. கதிரேசன் வந்து வலுக்கட்டாயமாக நிஷாவும் சேர்ந்து வெண்பாவை இழுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இதை தடுக்க பார்க்குற மல்லிக்கு அப்போ தான் விஷயமே தெரிய வரும்னு நினைக்கிறேன். மல்லி சீரியலில் தான் மல்லியை ஜெயிலில் போட்டாங்க. அதே மாதிரி இலக்கியா சீரியலில் இலக்கியாவும் ஜெயிலில் போட்டாங்க. எல்லாம் ஒரே கான்செப்டாக தாங்க ஒரே சீரியலாக தான் போயிட்டுருக்குது. இதுலையாச்சும் மல்லி வெளியே வந்துட்டாங்க. இன்னும் இலக்கியா சீரியலும் இலக்கியா வெளியவே கொண்டு வரலைங்க. இன்னும் மல்லியோட அண்ணி நாகு தான் திருடினாங்க, எங்கே நகையை வச்சுருக்குறாங்கன்றது முழு உண்மை தெரிலைங்க. இதை உண்மையாகவே யார் திருடுனது, யார் எடுத்து வச்சது அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியல. இவ்வளவும் காரணம் ரஞ்சிதாவும் அந்த வீணாக போன நிஷாவும் சேர்ந்த போஸ்டிங் போடலாம் தாங்க. உண்மையான திருடுங்க யாருன்ட்டு விஜய்க்கு தெரிய வந்தால் விஜய் ரொம்ப கோவப்படுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். யாருக்கு விஜய் அழுந்தது பிடிக்கலன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட விஜய் அழுந்தது சீனை என்னாலையும் பார்க்க முடியலைங்க. எனக்கும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. Okay friends, thank you for watch. நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கனை.